அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் எனக்கு ஆர்ஓ கொடுத்த ஆர்டரில் வந்து வெப்பன்லாம் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு இது இல்லை. அதில் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்து அவங்க வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடாதுன்னாங்க. அந்த அடிப்படையில் என்னுடைய ஃபோனை வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ஃபோனை அது மட்டும் சப்மிட் பண்ணியிருக்கிறேன். மீண்டும் இது சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து எனக்கு வந்து அந்த சீக்கிய மார்க்கத்துக்கான நீங்கள் வந்து ஒரு பிறப்பால் சீக்கியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சும்மா தேவையில்லாத கேள்வியெல்லாம் வந்து மேல்மட்ட உயர் அதிகாரிகள் கேட்குறாங்க. மார்க்கம் என்பது நம்முடைய மார்க்கம் வந்து எப்போனாலும் நம்ம மார்க்கத்தை வந்து மாற்றிக்கலாம். அது வந்து அவருடைய உரிமை. இந்த உரிமையை இவங்க வந்து இதை விற்பனை கழட்டி வைக்கிறது என்பது என்னுடைய சீக்கிய மார்க்கத்துடைய எனக்கு சுயமரியாதை கிடைக்கக்கூடிய அந்த உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இங்கே நான் பார்க்குறேன்.
வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது விட்டாங்களா?
அப்படின்னு சொல்றாங்க.
போதுமா?
என்ன மக்கள்
சொல்லுங்க.
உங்க பேர் என்னன்னு சொல்லி சொல்லுங்க.
பகுஜன் திராவிட கட்சியுடைய வேட்பாளராக எங்களுடைய தேசிய தலைவர் ஜீவன் சிங் தமிழ் அவருடைய அவரும் வந்து என்னுடைய வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது, என் பேர் ராஜன் சிங், வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது என்னை வந்து இந்த வெப்பனோட தர்மனோட அனுமதித்தாங்க.
உங்க பேர் என்ன?
அன்னைக்கு எந்த பொறுப்புகளும் ஒன்றும் கேட்கல. என்னுடைய அடையாளம் வந்து தர்மன் அன்னைக்கு என்னுடைய வெப்பன் தான். என்னுடைய சீக்கிய மார்க்கத்துக்கு நான் எடுத்துக்கொண்ட ஒரு சுயமரியாதைக்கான அடையாளம். அதை வந்து அன்னைக்கு அனுமதித்த அந்த ஆர்ஓ இன்னைக்கு வந்து போலீஸ் தரப்பு காவல்துறை அதிகாரி முன்னிலையில் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு உள்ளே வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஓட்டு இன்னைக்கு வந்தப்போ நீங்கள் வெப்பனை கழட்டி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அது கழட்டி வைக்கணும்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு எப்படி அவங்களுக்கு அந்த அந்த உரிமை கொடுத்தாங்க என்னென்னு எனக்கு புரியல. ஆர்டிக்கல் இந்திய ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஃபைவ் படி வெப்பனும் தர்மன் வந்து வைத்திருக்கிறது அவங்களுடைய உரிமை அப்படி அரசியல் சட்டத்தில் இருக்குது. இருந்தும் கூட இவங்க வந்து இன்றைக்கி இந்த நேரத்தில் கல இந்த தேர்தல் காலத்தில் இதை வாக்கு எண்ணிக்கை பெட்டிக்கு போகும்போது வந்தபோது நீங்கள் வந்து அதை கழட்டி வச்சுட்டாலும் உள்ள அலோவ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
இப்போ உங்களை என்ன செய்ய சொல்லுங்க? வெயிட் பண்ண.
அது வந்து ஒரு என்னுடைய என்னுடைய மார்க்கத்துக்கு, சீக்கிய மார்க்கத்துக்கு இவங்க வந்து செய்யக்கூடிய பெரிய ஒரு ஒரு நான் வந்து அதை வந்து ஒரு அவமதிப்பாக நினைக்கிறேன். ஆமாம், அடுத்த கட்டம் நான் எனக்கு மீடியா வந்து வருது.
சரி, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
நான் அடுத்த கட்டம் வந்து அது சம்மந்தப்பட்ட அது யார் அதிகாரிகள் அவங்க மேலே நான் நடவடிக்கை எடுக்கணும், அது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க நான் அடுத்த கட்டம் போவேன். ஆமாம், சட்டப்படி நடவடிக்கை
சரி, இப்போ நீங்க உள்ள போறீங்களா இல்லை போகல?
உள்ளே போகுதுங்க, இவங்க வெயிட் பண்ண சொல்லிருக்காங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆ,
ஆமாம்,
ஆனால் நீங்க கத்தியோட தான் உள்ள போவீங்க இதோட?
கத்தியோட தான் போவோம். கத்தியோட தான் என்ன அலோவ் பண்ணால் பண்ணுவோம்.
ஆ
ஆமாம், கத்தி இல்லாமல் நான் கத்தி என்னுடைய வெப்பனோட தான். கத்தி இல்லை, அது வெப்பன் வெப்பன் வெப்பன்.
ஆ வெப்பன்.
ஆ சரியா.